வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த தோட்டம் தானுங்க. மொத்தம் வந்து ஒம்பது ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே வந்துங்க நம்ம பார்க்க வந்த தோட்டம் தானுங்க. இது எல்லாமே வந்து காப்பில் இருக்குதுங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தம்பது மரம் வந்து காப்பத்தில் இருக்குங்க. தென்னங்கன்றும் பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருக்காங்க. அதுவாக வந்துங்க பழ மரங்கள், அதாவது நாவல் பழங்க, மாம் மாம்பழ மரம் அப்படின்னு நிறைய மரம் இருக்குது. அதுலேயுமே ஒவ்வொன்று ரவுண்டுன்னு இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க ஒம்பதரை ஏக்கராங்க. போரு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க அப்படின்ட்டுங்க எல்லாமே இருக்குது. ரெண்டு பக்கம் தடம் இருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரியும் இருக்குது, கிழக்கு பார்த்த மாதிரி. மொத்தம் வந்துங்க ரெண்டு பக்கமுமே தடம் இருக்குது. ஒரு அஞ்சு ஏக்கராவில் வந்து தோப்பு இருக்குங்க. ஒரு நாலு ஏக்கரை வந்து எம்டி லேண்ட் இருக்குதுங்க. இது நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்களா? மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷத்து மரம் இருக்குங்க. அதுவாக வந்து தென்னங்கன்றும் இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க, சவுன் காடுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதுங்க. இந்த ஏரியாவில் இதுதான் வந்துங்க விலை கம்மிங்க, பட்ஜெட்டும் கம்மிங்க. இது இது ஃபுல்லாகவே வந்து சேர்ந்துருதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கொளப்பலூருங்க. கொளப்பலூர்லேருந்து வந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. இந்த இடம் ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.